அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்களாக குரு, ராகு போன்ற கிரகநிலைகளும், அது மட்டுமல்லாது செவ்வாய், சூரியன், ராசியின் அதிபதியான சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் நிறைந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா கிரகநிலைகளின் அமைப்பை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆராய்ந்து பார்க்கும்போது plus into plus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையிலும், minus into minus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையிலும் இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய யோகத்தை சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கின்றன. சுபத்துவ பாதையில் புதனும் சுக்கிரனும் இணைந்து சுபபலம் பொருந்தி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சுபத்துவ பாதையில் சுபத்துவ கிரகத்துடன் இணைவது ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் இறுதி வரை அவர் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எட்டாம் தேதிக்கு பிறகு வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைகிறார். அதற்கு முன்பு இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரத்தில் நிறைந்த நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. என்றால் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அந்த பணிகளை மிக எளிதாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க புதன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது மைனஸ் இன்டு மைனஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பாவகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு மேசராசியில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில நல்ல பல சுப நிகழ்வுகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எதிர்பார்த்தபடியே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பு மிக வலுவாக இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உட்பட திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக சனி மாற்றி கொடுக்கிறார். ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் மோட்சக்காரகரான கேது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி மற்றும் உச்ச வீட்டிலும் சஞ்சரிக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசியில் கேது அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான கவலைகள் குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது பல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஓரளவிற்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி கொடுக்க போகிறாருங்க. ஒரு புது நம்பிக்கையும் அனைத்து விதமான பணிகளிலும் உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது என்பதை தெளிவாக நவ கிரக நிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் குரு வீற்றிருப்பதால் திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. வேலை ரீதியாக ஒரு சிறு முயற்சி கூட நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகப் போகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். சொந்தமாக வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத வகையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான சலுகைகளை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும், அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் சரியான முதலீடை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள் இரட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வெகுவளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. இதுவரை சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள், தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை அனைத்தும் மறைகிறதுங்க. மறைமுக எதிர்ப்பு உட்பட பல பிரச்சனைகள் விலகுகின்றன. கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. புதிய நிலம் வாங்குதல் யோகம் உட்பட பல நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சல் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல லாபம் கிடைக்கும். பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.